Taste Daily.
திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக கனிம வள கடத்தல் நிகழ்வுகள் அரங்கேறி வருவதாக அறப்போர் இயக்கம் உட்பட பல சமூக நல இயக்கங்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. சமீபத்தில் தமிழ்நாடு புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் 700 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக பல்வேறு செய்திகள் வெளியாகின. குறிப்பாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மீதும், திருநெல்வேலி எம்பி ஞான திரவியன் மீதும், ஜெயகாந்தன் IAS மீதும் முறைகேடு புகார்கள் எழுந்தன. அதனைத் தொடர்ந்து தற்போது மணல் கடத்தல் வழக்கு உதயநிதி வரை சென்றிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற தலைவராக இருப்பவர் கார்த்திக். இவர் சட்டவிரோத மணல் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. இது குறித்த எஃப்ஐஆரில் ராமநாதபுரம் கீழக்கரை ECR road வழியாக 5 லாரிகள் சென்றன. ஒவ்வொரு லாரியிலும் தலா 6 யூனிட் சவடு மணல் கடத்தி சென்றபோது காவல் ஆய்வாளர்கள் செய்த வாகன தணிக்கை சோதனையில் மணல் அள்ளிச் செல்வதற்கான உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்காததால் 5 லாரியும் பிடிபட்டது. மேலும் மண்ணல்ல பயன்படுத்திய JCB excavator வாகனமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. விசாரணையில் பெரியபட்டினம் கிராமத்தில் உள்ள சாலை ஊரணியில் விவசாயத்திற்கு மட்டுமே பயன்படக்கூடிய சவடு மண்ணள்ளியது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மணல் அள்ளச் சொன்னதே அமைச்சர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் கார்த்திக் தான் என ஒப்புக்கொண்டார்கள் கைது செய்யப்பட்ட இந்த 5 பேரும். A1 குற்றவாளியாக கார்த்திக் இணைக்கப்பட்டதோடு மேலும் சிலர் இவ்விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருப்பதை FIR உறுதி செய்திருக்கிறது. குறிப்பாக ஓடை, ஊரணி என எங்கு மணல் தென்பட்டாலும் அதனை உடனே அள்ளிச் சென்று விட்டுவிடுகிறார்கள் என்று அப்பகுதி மக்கள், அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்ட கார்த்திகின் தந்தை கார்மேகம் நகராட்சி தலைவராகவும் திமுக நகர செயலாளராகவும் இருக்கிறார். ராமநாதபுரம் கேணிக்கரை போலீசார் இவர் உள்ளிட்ட இன்னும் சிலர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கனிம வளத்துறை வழங்கியது போல் போலியான ரசீது போலீசாரால் கைப்பற்றப்பட்டு அதுவும் விசாரணை வளையத்திற்குள் சிக்கியுள்ளது. வழக்கம் போல உண்மையான குற்றவாளிகளை தப்ப வைக்க அதிகார மையத்தின் அழுத்தம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் அமைச்சர் உதயநிதி தன் ரசிகர் மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுப்பாரா? குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது காவல்துறையும் கனிம வளத்துறையும் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பார்களா? ஏற்கனவே மெட்ரிக் டன் கணக்கில் மலைகளும் மணல்களும் வெட்டப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படும் நிலையில் இது போன்று தொடருமானால் அடுத்த வயநாடாக தமிழகம் மாறும் என்ற எச்சரிக்கை இவர்களது காதில் விழுவதில்லையா என திமுக அரசை நோக்கி பல்வேறு கேள்விகள் வைக்கப்படுகின்றன. இந்த நிலை தொடர்ந்தால் துடைத்தெறியப்படுவது மணல்களும் மலைகளும் மட்டுமல்ல, திமுக அரசும் தான் என எச்சரிக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள்.